இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி நான் இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஒரு சத்தான சட்னி தான் செய்ய போகிறேன். karupu ullunthu chutney தான். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி பெருங்காயம் 2 துண்டு போட்டுக்கலாம். பெருங்காயம் பொரிஞ்சதும் கருப்பு உளுந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். லேசாக வறுத்துக்கலாம். வறுப்பட்டதும் காஞ்ச மிளகா 3 போட்டுக்கலாம். புளி பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் நம்ம மிக்சியில் மாற்றிக்கலாம். உளுந்து வறுக்கும்போது கொஞ்சம் கவனமாக வறுக்கணும். ரொம்ப நேரம் வறுத்துட்டோம்னா அது தீஞ்ச வாசனை வந்துடும், சட்னி நல்லா இருக்காது. லேசாக கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும். இப்போ வெள்ளை உளுந்தாக இருந்தால் கலர் மாறும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கருப்பு உளுந்து லேசாக வறுத்தா போதும், அது வாசனை வரும், அப்போ நம்ம நிறுத்திடணும். இப்போ மிக்சியில் அதை மாற்றிட்டு 2 துண்டு தேங்காவை பொடியை நறுக்கி போட்டிருக்கேன். உப்பு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கரகரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்னியை தாளித்து ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், கறிவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் சத்தாக இருக்கும். அதனால் நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.